ஒரு சில ஆராய்ச்சிகள் எல்லாமே பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டுல காணப்பட்டாலும் அறிவியல் என்பது முழுமையாக வளர தொடங்கியது பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தான். ஆயுத உற்பத்தியாக இருக்கட்டும், யுத்தங்களாக இருக்கட்டும், இந்த யுத்தங்களுக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்களை கண்டுபிடிப்பதாக இருக்கட்டும், இப்படி எல்லாமே இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில தான் அதிகமாக காணப்பட்டுச்சு. இந்த நேரத்துல தான் அணு தொடர்பான ஆராய்ச்சிகளும் ஆரம்பிக்கப்பட்டது. பதினெட்டாம் நூற்றாண்டிலேயே இந்த ஆராய்ச்சிகள் ஆரம்பிக்கப்பட்டாலும் அண்டவெளியை ஆராய்வது தொடர்பான அந்த ஆராய்ச்சி முடிவடையிலும் இனி கண்டுபிடிப்பதற்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி மனிதர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அப்படி நினைப்பதை பொய்யாக்கி விடுகிறார்கள் இரண்டு நபர்கள். அந்த இரண்டு நபர்களுடைய கண்டுபிடிப்பு மீண்டும் அணு ஆயுத உற்பத்திக்கு மிகப்பெரிய உந்துகோலாக மாறியது.
யார் அந்த இரண்டு நபர்கள்? அவர்களுக்கும் அணுகுண்டுவுக்கும் என்ன சம்பந்தம்? அப்படி அவர்கள் கண்டுபிடித்த பொருட்கள் தான் என்ன போன்ற பல கேள்விகளுக்கு விடையாகத்தான் பாகம் ஒன்று அமைய போகிறது. இன்னும் நம்முடைய சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம Subscribe பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல ஐன்ஸ்டீன் வெளியிட்ட ரிலேட்டிவிட்டி கோட்பாடை பற்றிய ஆய்வு கட்டுரை தான் தேங்கி போயிருந்த இயற்பியல் ஆராய்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனதுன்னே சொல்லலாம். ஐன்ஸ்டீனின் கண்டுபிடிப்பு கோட்பாட்டளவில் இயற்பியல் துறையை நெட்டித் தள்ளியதென்றால்,
மேரி கியூரியின் கதிரியக்க கோட்பாடு அதை செயல்முறையில் உலுக்கியது.
உலகத்தில் இருந்த இயற்பியலாளர்களாக இருக்கட்டும், வேதியியலாளர்களாக இருக்கட்டும், தத்துவ ஞானிகளாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விடயம், இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களுக்கும் அணுதான் அடிப்படை பாகம் என்பதுதான். ஆனா இந்த அணுவுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. எல்லாமே ஒரு யூகம்தான். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல ஜே ஜே தாம்சன் எலக்ட்ரானை கண்டுபிடிக்கிறதன் மூலமா அணுவை இன்னும் பிரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உண்மையை வெளிக்கொண்டு வராரு. ஆனால் அப்போது இருந்த கருவிகளுக்கு அணுவினுடைய செயற்பாடுகளை அளக்க தான் முடிந்ததை தவிர அதை பார்க்க முடியவில்லை. ஐன்ஸ்டைன் மற்றும் மேரி கியூரி ஆகிய இருவரினுடைய கண்டுபிடிப்பு தான் ஐரோப்பாவில் அணு தொடர்பான ஆராய்ச்சிக்கு மிகப்பெரிய அளவுல வழிவகுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல அணு கரு கண்டுபிடிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல அணுவை கருவை பிளப்பது எப்படி அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இறுதியில அணுக்கரு தொடர் விளைவானது கண்டுபிடிக்கப்படுகிறது. அதற்கு இடையில பல ஆராய்ச்சிகள், பல கோட்பாடுகள் உருவாக்கப்பட்டிருந்தாலுமே இந்த மூன்று சம்பவங்கள் தான் அணு ஆற்றல் வெடிகுண்டாக மாறுவதற்கு மிக பெரும் காரணியாக இருந்தது. என்னதான் அணுக்கரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல கண்டுபிடிக்கப்பட்டாலுமே ஐரோப்பாவில் சூழ்ந்திருந்த போர் மேகங்கள், அதே நேரம் முதலாம் உலக போர் அப்படின்ட்டு சொல்லி அதனுடைய ஆராய்ச்சிகள் அப்படிங்கிறது வந்து கொஞ்ச காலத்துக்கு தள்ளி போகப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல என்னதான் உலக போரானது முடிவுக்கு வந்திருந்தாலுமே ஐரோப்பியா கண்டம் அப்படிங்கிறது பழைய நிலைக்கு திரும்பவே இல்லை. தோல்வி அடைந்த germany, ஆஸ்திரியா, ஹங்கேரி, துருக்கி ஆகிய நாடுகள்ல பெரும் அரசியல் மாற்றங்கள் ஏற்படுகிறது.
மன்னராட்சி தூக்கி எறியப்படுகிறது. தேசிய அரசுகள் தோன்றுகிறது. ரஷ்ய புரட்சி வெடித்து ஜார் மன்னராட்சி ஒழிக்கப்பட்டது. லெனின் தலைமையின் கம்யூனிஸ்டுகள் ஆட்சியை கைப்பற்றுகிறார்கள். இந்த அரசியல் மாற்றங்கள் எல்லாமே ஐரோப்பிய சமூகத்தின் ஒவ்வொரு அங்கத்தையும் பாதித்தது. ஐரோப்பாவுல நிலைமை சரியில்லை என்பதால் அணு ஆராய்ச்சியில ஈடுபட்ட பல பேர் பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற மேற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு குடிபெயர்ந்து செல்கிறார்கள். இந்த ஒரு குடிபெயர்வு தான் பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகள்ல அணு ஆராய்ச்சியின் உற்பத்திக்கு வந்து மிகப்பெரிய அளவு அடித்தளமாக காணப்பட்டதுன்னு கூறலாம். ஒரு உலகப் போர் முடிஞ்சு பதினைந்து ஆண்டுகள் முடியாத நிலையில அடுத்த போருக்கான பலமான அடித்தளம் அப்படிங்கிறது ஐரோப்பாவில் உருவாகி கொண்டிருந்தது. முதலாம் உலகப் போர்ல தோல்வியடைந்த ஜெர்மானியர்கள் அதனால் ஏற்பட்ட அவமானமும் தலைக்குனிவும் உறுதி கொண்டுதான் காணப்பட்டது. வெர்சாய் அமைதி ஒப்பந்தம் germany மீது கடுமையான தடைகளை விதித்திருந்தது. இதனால் ஜெர்மானிய சமூகம் கடும் அதிருப்தியில் இருந்தது என்றே சொல்லலாம். பொருளாதார வீழ்ச்சியும் அரசியல் நிலையின்மையும் சேர்ந்து கொண்டு நிலைமையை இன்னும் மோசமாக்கின. ஜெர்மானியினுடைய இந்த நிலைமைக்கு யார் காரணம் அப்படின்ட்டு சொல்லி ஜெர்மானிய மக்கள் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதுதான் hitlar வாராரு. hitlar வந்து இதற்கெல்லாம் காரணம் யூதர்கள் தான் அப்படின்னு சொல்லி யூதர்கள் மீது விரலை நீட்டுகிறார். யூத வெறுப்பு அப்படிங்கிறது ஐரோப்பாவில் ஒன்றும் புதிதல்ல, அது காலம் காலமா இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான். எத்தனை தான் பிரச்சனைகள் வந்தாலும் ஐரோப்பாவில் காணப்பட்ட யூதர்கள், குறிப்பா ஜெர்மன்ல காணப்பட்ட யூதர்கள், அவர்களுக்கான தனித்துவத்தை அவர்கள் பேணிக் கொண்டுதான் இருந்தார்கள். ஐரோப்பாவினுடைய சனத்தொகை அடிப்படையில அங்கு காணப்பட்ட யூதர்களின் அளவு மிக குறைவாக காணப்பட்டாலும், ஆனா ஒரு சில முக்கியமான இடங்களில் அல்லது மிக முக்கியமான உயர் பதவிகளில், மிக முக்கியமான ஆராய்ச்சிகளில், குறிப்பாக இந்த அணு தொடர்பான ஆராய்ச்சிகளில் யூதர்கள் தான் மிக பிரதான பதவிகளை வகித்தார்கள். இதே நிலைதான் ஜெர்மனியிலும் காணப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல நாஜி ஜெர்மனியில யூத ஒழிப்பு மிக அதிகமாக காணப்படுது. அரசாங்க பதவிகளில் இருந்த யூதர்கள் காரணம் இல்லாம வேலை நீக்கம் செய்யப்படுகிறார்கள். ஒரு சிலர் கொலை செய்யப்படுகிறார்கள். ஜெர்மனியில அணு ஆராய்ச்சியில ஈடுபட்டிருந்த யூதர்கள் அவர்களுடைய பதவிகளானது பறிக்கப்படுகிறது. ஒரு சிலர் நாட்டை விட்டு விரட்டடிக்கப்படுகின்றனர். அப்படி விரட்டி அடிக்கப்பட்ட அந்த யூதர்கள் எல்லாமே பிரிட்டன், பிரான்ஸ், அமெரிக்கா போன்ற நாடுகள்ல போயிட்டு தஞ்சம் புகுந்து கொள்கிறார்கள். அங்கே தஞ்சம் புகுந்தவர்கள் அங்கு போய் அணு ஆராய்ச்சியில ஈடுபடுகிறார்கள். அணு ஆராய்ச்சியில ஈடுபட்டது மட்டுமல்ல, ஒரு அணுகுண்டை எப்படி உருவாக்குவது தொடர்பான ஆராய்ச்சிகளிலும் மிக வேகமாக ஈடுபடுகிறார்கள். அப்படி germany இழந்த மிக முக்கியமான மூளைகள்ல ஒரு மூளைதான் ஐன்ஸ்டீன். ஐன்ஸ்டீன் இவர்கள் வேலையை விட்டு தூக்கும் வரைக்கும் காத்திருக்கல. எப்படியும் இவர்கள் தன்னை வேலை விட்டு தூக்கி விடுவார்கள் அப்படிங்கிறது தெரியும் அவருக்கு. அதனால ஒரு வருடத்திற்கு முன்னே தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்து செல்கிறார். ஐரோப்பாவானது இரண்டாம் உலக போரை நோக்கி மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்துல அணு உற்பத்தியும் அல்லது நேரம் அணுகுண்டு உற்பத்தியுமானது மிக வேகமாக வளர்ந்து கொண்டு போகிறது. அப்படி வளர்ந்து கொண்டு போகும் சந்தர்ப்பத்துல இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மிக பெரும் தலைகளாக காணப்பட்டவர்கள் யூதர்கள் தான்.
எப்படி ஐரோப்பாவிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட யூதர்கள் பல்வேறு நாடுகளுக்கு சென்று அங்கு அணு ஆயுத உற்பத்தியில் ஈடுபட்டார்கள், இதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன, அமெரிக்கா வல்லரசானது இதனால் தானா போன்ற பல கேள்விகளுக்கு விடையாகத்தான் அடுத்த ஒரு பாகம் அமையப் போகிறது. இந்த ஒரு காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன.